ஆமா, பொல்லாத நகை போட்டுட்டு வந்துட்டா. ஊர்ல இல்லாத நகை. ஏதோ இவன் நகையை தான் வச்சு நாங்க வாழ்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. என்னத்த சொல்றது? இவனும் பொண்டாட்டி பேச்சு கேட்டுல ஆடிட்டுக்கிட்டு இருக்கான். ஏதோ என் முக அதை ஆசைப்பட்டு எடுத்துட்டா, அதுக்குன்னு சொல்லிட்டு கேஸ் கொடுப்பாளோ இவ கேஸு. என் மொவலையா தூக்கி உள்ள வச்சிங்க. அதுதான் புருஷனும் பொண்டாட்டியும் ஒண்ணு இல்லாம நடு ரோட்ல நின்னு பிச்சை எடுங்க சோத்துக்கு. அப்பதான் புத்தி வரும் உங்களுக்குலாம். எடுத்து வச்சானா அண்ணன் பொண்டாட்டி, அதை எடுத்துட்டு போனானா தம்பி பொண்டாட்டி. அந்த கதையெல்லாம் இருக்கு. இத்தனை வருஷமா பெத்து வளர்த்து இவனை சீராட்டி பாராட்டி வளர்த்ததெல்லாம் நானு. இந்த நாயி, இப்ப வந்த நாயி இவ சொல்லுபடி கேட்டு போறான் பின்னாடி. போல சின்னதர போ, போய் அவ கூட இருந்து சீர்பட்டு நாய் படாத பாடுபட்டு வருவா. அப்பதான் இந்த அம்மா சொன்னது உண்மைன்னு உனக்கு புரியும்ல. எனக்கு என்ன வந்துச்சு? இந்த நாய்களை பத்தி நான் ஏன் யோசிக்கணும்? நான் என் மொவலை போயிட்டு பார்த்துட்டு ஜாமீன் எடுக்கிறதுக்கு வழி என்னவோ யோசிச்சுட்டு வரேன். சி, இந்த நாய்ங்க எப்படி போனா எனக்கு என்ன? ஆமா.
ஓஹோ, இதுதான் கதையா? சரி சரியா, சரி அழுகாதீங்க. ஏடி அன்னக்கிளி, போ போய் கூட்டிட்டு போயிட்டு பிள்ளைய ட்ரெஸ் மாத்த சொல்லு. போ போய் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் சாப்பாடு ரெடி பண்ணி கொடு. போ அன்னக்கிளி.
ஆமா அன்னக்கிளி, போ போய் ஏதாச்சும் சாப்பாடு ரெடி பண்ணி கொடு.
ஏக்கோ வாங்க, நம்ம உள்ள போயிட்டு ட்ரெஸ் மாத்திட்டு குளிச்சுட்டு வருவோம், சரிங்களா? சாப்பாடுலாம் ஏற்கனவே ரெடி பண்ணிட்டேன் மாமா, சரிங்களா?
சரி, நானும் அவனை குளிக்க சொல்றேன், சரியா? நீ சின்ன பொண்ணுக்கு வெண்ணி போட்டு எடுத்து வை, சரியா? மாசமா இருக்க பொண்ணு பத்தியா?
மாமா அதெல்லாம் எனக்கு தெரியும் மாமா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி, எதுக்கும் கவலைப்படாதம்மா, சரியா? இந்த வீட்டுல வந்து இப்படி இருக்குமே அப்படின்னு நினைக்காத. இதுவும் உனக்கு அம்மா வீடு தான். நான் உனக்கு அண்ணன் நினைச்சுக்குமா, சரியாம்மா?
சரிங்க அண்ணே.
ஆ வாழ போவோம், போயிட்டு குளிச்சுட்டு வருவோம். சரியில்ல.
என்னத்த சொல்ல, நல்லா வாழ்ந்த பிள்ளைங்க இங்க வந்து கிடக்கணும்னு தலையில எழுதிருக்கு. சரி சரி, எல்லாம் மாறும். ஏடி அன்னக்கிளி.
என்னத்தே?
ஏடி மச மச நிக்காம கூட்டிக்கிட்டு போயிட்டு அவளுக்கு வெந்நி வச்சு அவளுக்கு குளிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து கொடுத்து உன் துணி துணி என்னன்னு கேட்டுக்கோ. இல்லைன்னா உன் துணியில ஏதாச்சும் ஒண்ணு எடுத்து கொடு, சரியா?
சரிங்க அத்தை, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி,
வாங்கக்கா போவோம்.
ச்சே, எவ்வளவு நல்ல பிள்ளைங்களா இருக்கு. இந்த பொம்பளை என்னன்னா இப்படி விரட்டி விட்டுருக்காள, என்னத்த சொல்ல. இந்த பொம்பளைக்கு கூறு ஏதாச்சும் இருக்குமா என்னன்னு தான் தெரியல. ஆ ஆ நம்ம என்னத்த சொல்றது? ஆமாடியோ.
எடி என்னாச்சுடி? என் ஜாமீன்ல எடுக்கன்னு சொன்னா இங்க வந்து நீயும் கூட்டணியா கிடக்கா? ஏ கிழவி, அமைதியே இரு. நானே ஏற்கனவே செம்ம காண்டுல இருக்கேன். நீ வார கூட கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தா ஸ்டேஷன் கூட பார்க்காம உன்னை புரட்டி போட்டு அடிச்சிருவான் பாத்துக்கோ. எடி கிழவி, உன்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன் நான் உன்னை வெளியே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு, என்னை பத்தி உண்மையை சொல்லாதன்ட்டு. ஆனா அடிச்ச அடியில எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்கியே நீலாம். எடி என்னென்னடி பண்ண சொல்றா? வயசு பொண்ணு, உன்னையே அவ இவ்வளவு அடி அடிச்சு கொடுமைப்படுத்துறா. உன்னால தாங்க முடியுதா? தாங்க முடியல. அதே கதை தான் என்னாலையும், சரியா? என்னவள மட்டும் எப்படி தாங்க முடியும்? சொல்லுடி சொல்லு.
ஆமா, இந்த வாய்க்குல மட்டும் ஒரு குறைச்சலும் இல்லை உனக்கு. அவ தான் போட்டு என்னை மிதி மிதின்னு மிதிக்காளேன்னு தெரியுது. அப்புறம் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அதுல கவுண்டர் கொடுக்குறேன்னு நேத்து கவுண்டர் கொடுக்கறேன்னு சொல்லிட்டு நாலு அடி சேர்த்து விழுது எனக்கு. நான் என்ன தடி கண்டேன், எனக்கு என்ன தெரியவா செய்யும்? அவ வர நேத்து சொல்லிட்டே போனா இன்னைக்கு ஒரு ரவுண்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு உண்மையை சொல்லலன்னா வெளுத்துருவாடி. உன் வீட்டுல இருந்து உன் அண்ணன் வருவானா எப்படி? சொல்லுடி, வாய தோற. எடி கிழவி, அது ஒரு பெரிய கதை. எங்க அண்ணனுக்கு நம்ம பண்ணது தப்புலாம் தெரிஞ்சுட்டு இந்த போலீஸ் ரெண்டும் வந்து சொல்லிட்டாங்க பத்துக்கோ. அதனால பேதி மாத்திரை அவன் குழந்தைக்கு கொடுத்தது ரொம்ப டென்ஷன் ஆயிட்டான். நான் வரும்போது பெரிய சண்டையோ சண்டையோ தான் நடந்துகிட்டு இருந்துச்சு வீட்டுல. அவன் வர மாட்டேன்னு சொல்லி தான் நின்னுகிட்டு இருந்தான். என்னன்னு தெரியல. என் அன்னிக்கறி சும்மாவே சலங்கைய கட்டிக்கிட்டு ஆடுவா. இதுல வேற மாடை மேல வேற ஏத்தி நிட்டு இருக்கோம். இன்னும் ஜங்கு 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 ஜங்குன்னு குதிப்பா. என்னடி சொல்றா? தெரிஞ்சுட்டா? கிழவி, ஏதோ சாக்காவனா மூஞ்சிலே குத்து விடுவோம் பாத்துக்கோ. சொன்னதே நீதான், இதுல தெரிஞ்சிட்டான்னு வர சொல்றா. அந்த கனகா கிட்ட அடிச்ச அடியில உண்மையை எல்லாத்தையும் வளர்னதே நீதான். அவ வந்து அங்க மொத்த உண்மையும் சொல்லிட்டா. ஐயோ, இப்ப அவனும் வரலன்னா இவ டைம் பாஸுக்குள்ள நம்மள அடிப்பா. என்னத்த பண்ண? ஐயோ கிழவி, இதுக்கு தப்பிக்க வேற வழியே இல்ல. இவங்க ரெண்டு பேர்ல யாரையாச்சும் ஒருத்தரை ஏமாத்துறது தான் அதுக்கு வழி. என் அம்மா வருவான்னு நினைக்கிறேன், பாப்போம். அதுக்குள்ள எங்களை யாராச்சும் ஒருத்தரை ஏமாத்தி தான் ஆகணும். நம்ம நம்ம வழிக்கு கொண்டு வரணும். பணத்தாலேயோ இல்ல ஏதாச்சும் காட்டி ஏமாத்தி பொருளாலேயோ. அப்பப்போ உனக்கு மூளை வேலை தாண்டி செய்யுது, நல்லா தான் யோசிக்கிறா நீ. ஆமா, நான் வேலை செய்யுது என் மூளை உனக்கு வெட்டியா கிடக்கு. ஒரு உண்மையை சொல்லாதன்னு சொல்லிட்டு போறேன். அழகா இன்னைக்கு வந்து ஜாமீன் எடுத்திருப்பான் உன்னை. ரெண்டு பேரும் வெளியே போயிருக்கலாம். அதை விட்டுட்டு என்னையும் மாட்டி விட்டு நீயும் இருந்துகிட்டு ஏன்டி நீ வேற உன் கூட சகவாசம் வச்ச பத்தியா, என்ன எதால அடிச்சுக்கிறதுன்னு எனக்கே தெரியல. சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். இவன் என்னடி கேனக்கு இருக்கேன் விட்டத்தை பார்த்து முப்பத்தி ரெண்டு பல்லும் காமிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கிடக்கான். ஆ, ஆ, ஆஹா. கிழவி, ஒருவேளை பைத்தியம் கீத்தியம் முத்திட்டோ? என்ன கதை ஏது கதைன்னு தெரியலையே. எனக்கும் ஒன்னும் புரியலடி. ஏடி, ஒரு நாள் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்து கேட்டேன் பாத்துக்கோ. என்ன கிழவி சொல்றா? சொல்லு டக்குன்னு. ஆமாடி, இவனுக்கு அந்த கனகா மேல ஒரே இது பாத்துக்கோ. எது பாட்டி? அதான்டி, இது காதல் சொல்லுவாங்களே, காதல், அந்த காதல் பாத்துக்கோ. இது வேற இருக்கா? ஆமா, ஆனா அவ இவனை கண்டுக்கவே மாட்டா. அவ இஷ்டத்துக்கு தான் இருப்பா, இவனை மதிக்க கூட மாட்டா. ஓஹோ, இப்படி ஒரு கதை போதா?
சரி சரி கிழவி, இவன் தனியா இருக்க நேரமா பார்த்து இவன் கிட்ட கொஞ்சம் கொஞ்சமா பேசி கனகா லவ்வுக்கு ஹெல்ப் பண்றோம்னு சொல்லி எப்படியாச்சும் ஏமாத்தி தப்பிச்சிடுவோம். என்ன சொல்றா? சூப்பர் ஐடியாடி, கரெக்டா சொல்றா. ஆமா, நான் என்ன சொன்னாலும் என் கூட சேர்ந்து ஜிங்சாங் போடு. அதுக்கப்புறமா அவ வந்து தூக்கி மிதிப்பா, என்ன போட்டு அடிக்க சொல்லி நீ ஒரு கவுண்டரை போடு. ஏடி அதெல்லாம் பாத்துக்கலாம்டி. பின்ன அடி வாங்க போறது நான் தானே, அப்ப நீ பார்க்கதான் செய்வா. சரி சரி, மச மசன்னு பேசாம அவங்க தனியா தான் இருக்கான், கூப்பிடுவோமா எப்படி? சரி கூப்பிடுவோம் இரு. சார் சார், எடி அவ வந்து நிக்கா. எதுக்குடி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அவரை? என்ன காரணம் சொல்லுங்க. ஐயோ பக்கத்துல வந்துட்டா. மேடம் மேடம், அது வந்து என்ன காரணத்துக்காண்டி அவரை கூப்பிட்டீங்க சொல்லுங்க. அது வந்து எதுக்குன்னா, நீங்களும் அவரும் இல்ல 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 அவரும் அவருக்கு உங்க மேல இல்ல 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 இல்ல. ஏ கிழவி, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நானே ஏதாச்சும் சொல்றேன். மேடம் அது வந்து கொஞ்சம் தண்ணி தாகமா இருந்துச்சு, அதான் உங்களை கூப்பிட்டு பார்த்தோம், நீங்க இல்ல, அதனால தான் அவரை கூப்பிட்டு மேடம். ஆமா, எல்லா தப்பும் பண்ணுறது, அப்புறம் ஜெயிலுக்கு வந்து தண்ணி வேணும், பண்ணு வேணும், பிரியாணி வேணும், இது வேணும், அது வேணும்னு சொல்ல வேண்டியது. இங்க என்ன மறு வீட்டுக்கா வந்திருக்கீங்க? கடைங்க அப்படியே. அப்போ இன்னைக்கு சாப்பாடு? இவ வார ஒருத்தி நேரங்கட்ட நேரத்துல தான் கேள்வி கேட்பா. சாப்பாடும் இல்ல எதுவும் இல்ல, அமைதியா கடங்க. சார் சார், இங்க இவ்வளவு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, இவர் என்னன்னா விட்டத்தை பார்த்து பல்லு காமிச்சுக்கிட்டு இருக்காரு. ஐயோ கடவுளே, இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ.
கனகா, எப்போ வந்த கனகா?
சார் என்ன பல்கல் கனவா? என்ன?
இல்ல கனகா, ஏதோ ஒரு நினப்புல இருந்துட்டோம் பாத்துக்கோ. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். என்ன எப்போ வந்த நீ?
நான் வந்து அரை மணி நேரம் ஆகுது. அரை மணி நேரமா விட்டத்தை பார்த்து 32 பல்லுமா காமிச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஆமா, போலீஸ் ஸ்டேஷன்ல 2 திருட்டு தீவிரவாதி இருக்கு. அந்த 2 திருட்டு தீவிரவாதியே கவனிக்காம நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சரி, என்னடி இவன் நம்மள 2 பேரும் திருட்டு தீவிரவாதின்னு சொல்றான்? பின்ன நம்ம பண்ண வேலைக்கு கோவில்ல தூக்கிட்டு போயிட்டு சாமி கூட வச்சு அச்சதையா பண்ணுவாங்க. அமைதியா இருடி கிளவி, அவ என்னத்தையும் சொல்லிட்டு போட்டோம். நீ வாயை கொடுத்த அதுக்கப்புறம் உன்னை வெளியே கூப்பிட்டு போல போலன்னு பொழப்பா, கழுத்து மேலேயே டொம்முன்னு ஒண்ணு வைப்பா. பரவாயில்லையா? சரி சரி, வேண்டாம் வேண்டாம், நான் அமைதியாவே இருக்கேன்.
கனகா, என்ன கனகா, உன் வேலையை நீ சரியா பாக்குறியே இல்லையா? அவங்களை விசாரிச்சு அவங்க கிட்ட இருந்து ரிப்போர்ட் எல்லாம் வாங்க சொன்னேன். அவங்க என்கொயரி எல்லாம் முடிஞ்சுட்டா எப்படி?
எங்க அதுதான் இழுத்துக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு இருக்கு. இவனுக்கு வேற வேலையே இல்லடி. அவன் சும்மா இருந்தாலும் இவன் சும்மாவே இருக்க மாட்டான். நம்மளை வச்சு டைம் பாஸ் பண்ணிக்கிட்டே இருப்பான்னு நினைக்கேன். எப்ப பார்த்தாலும் நம்மளை அடிக்க சொல்றதே அவனுக்கு வேலையா தான் இருக்கு. நீ இல்ல பத்தியா, அப்ப கூட இவ சும்மா இருப்பா, அவன் தான் அடிக்க சொல்லுவான். நாசமா போறவன், நாசமா போறவன். கிழவி கொஞ்ச நேரம் அமைதியா இரு கிழவி. எடி ரெண்டு பேரும் வெளியே வாங்க. ஒரு வயசுக்கு மரியாதைன்னு கொடுக்காளா இவ? ஐயையோ, வயசுக்கு மரியாதை தானே முதல்ல. கிழவி நீ முன்னாடி வா, உனக்கு தான் முன்னுரிமை. நம்ம வாய் தான் நம்மளுக்கு சனியனே. மேடம் மேடம், ஏதோ தெரியாம சொல்லிட்டேன் மேடம், விட்டுருக்க மேடம். சும்மா இருக்க சொன்னா சும்மா இருக்கிறது இல்ல. தண்ணி வேணும், டீ வேணும், பண்ணு வேணும், இது வேணும், அது வேணும்னு ஏதோ இவளை விருந்துக்கு கூப்பிட்டு இருக்கா மாதிரி. எம்மா இடுப்பு உடைச்சிட்டாடி இவ.
என்ன விட்டுருங்க மேடம், தெரியாம சொல்லிட்டேன், விட்டுருங்க மேடம். இனிமே பேசுவா வாயை திறந்து. ரெண்டு பேரும் இப்ப வெளியே வந்து நிக்கீங்க சொல்லிட்டேன். அவ இப்ப வரல, ஒரு ஒரு செகண்டுக்கும் உனக்கு தான் அடி விழும் கிழவி. இது என்னடி புது லாஜிக்கா இருக்கு? எடி நாத்து, தயவு செஞ்சு வெளியே வாடி. அவ வர மாட்டேங்கா, அப்ப உனக்கு தான். இவ கூட சகவாசம் வச்சதுக்கு இதுவும் தேவை, இதுக்கு மேலேயும் தேவை எனக்கு. என்ன தலை தொங்கி போச்சோ? சரி சரி நாத்து, அடுத்து நீ தான். என்னது நானா?
கனகா.
என்ன சார் சொல்லுங்க.
கனகா, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு பாத்துக்கோ. டிஎஸ்பி கால் பண்ணிருக்காரு. நான் போயிட்டு அது என்ன ஏதுன்னு பாத்துட்டு வாரேன். அதுக்குள்ளே உங்க ரெண்டு பேரையும் அடிப்பியோ உடைப்பியோ இல்ல கயிறு கட்டி போட்டு தொங்க விடுவியோ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. நான் வரக்குள்ள எல்லா உண்மையும் தெரிஞ்சு வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லிட்டேன். அங்க அக்கம் பக்கத்துல ஏதாச்சும் கேமரா சிக்குதா என்னன்னு பாத்துட்டு வாரேன். சிசிடிவி கேமரால ஃபுட்டேஜ் எதனா.
சரிங்க சார்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் தங்க மொவலை, என் செல்ல மொவலை, என் மொவலை போட்டு இப்படி கொடுமைப்படுத்துறாளே, இவ நல்லா இருப்பாளா?
எவடி அவ என் ஸ்டேஷனுக்கே வந்து எனக்கே சாபம் கொடுக்குறாளாம். இங்க பாரு செல்லத்தாயி, உன் மருமக மாதிரி நான் ஒன்னும் நீ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டு இருப்பேன்னு தெரிய நினைச்சுக்கிட்டு இருக்காத. உன் மேலேயும் ஒரு கேஸை போட்டு உள்ள தூக்கி வச்சிருவான் பாத்துக்கோ.
ஐயோ ஐயோ, நான் ஒரு 5 நிமிஷம் என் மொவக்கிட்ட பேசிட்டு போயிடுறேம்மா தாயே.
என்ன பேசணுமோ பேசிட்டு சீக்கிரம் போ. அடுத்த ரவுண்டு மொவலுக்கு தான். நான் போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு வரேன்.
ஏடி என்னடி இது? இவ ஏன் இப்படி குப்புற கவுந்து உளுந்திருக்கா? இவ கூட சேராத சேராதன்னு அப்பா அம்மா வச்சே சொன்னேன், நீ கேட்டியா? இன்னைக்கு இவ எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கா பாத்தியா உன்ன?
ஆமா, இவ கூட எல்லாம் விஞ்ஞானி தான் சேருவாங்க. அடி போடி கூறுக்கிட்டவளே, இவ கூட நான் தாண்டி சேருவேன். இவ தாண்டி என்ன இழுத்துக்கிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கா.
எடி என் செல்ல மொவல, என் தங்க மொவல, என் ஆசை ராசத்தி, என்னடி இதெல்லாம், என்னடி ஆச்சு?
ஏம்மா எல்லாம் உனக்கு தெரிய தானே செய்யும். ஏற்கனவே இருக்கிற இதுவுல நீ வேற இது பண்ணாத. ஆமா, உன் மொவன் எங்க? உன் மொவனை கூட்டிட்டு வரலையா நீ?
அது ஏண்டி கேட்க, புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து என்ன அசிங்க அசிங்கமா திட்டிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. என்னத்த பண்ண, என்ன அடிச்சு போட்டுட்டு போயிட்டாங்கடி.
என்னம்மா சொல்ற, உங்களை அடிச்சாங்களா?
ஆமாட்டி, உண்மையதான் சொல்றேன். இந்த சின்னதோர இருக்கானே, அம்மா அடியோ எப்படி இருக்கான் தெரியுமா? பூனை போல அமைதியா நின்னுக்கிட்டே இருக்கான். அம்மா கதறு கதறுன்னு கதறாளே, தங்கச்சியை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துக்கிட்டு போறாங்களே, வந்து கேளுலங்கிறேன். அவன் கேட்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு அவன் பொண்டாட்டிய முந்தானியை புடிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்காண்டி அவன்.
ஏம்மா நீ நம்ம வீட்டுக்கு போ. வீட்டுக்கு போனேன்னா என்னுடைய பேக் இருக்கும், அதுக்குள்ள ஒரு லாயர் நம்பர் இருக்கும். அவருக்கு எடுத்து கால் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லு, சரியா? அவரு ஜாமீனுக்கு ஏற்பாடு பண்ணுவாரு. கடகடன்னு இன்னைக்கே போயிட்டு இன்னைக்கு ஈவினிங்குள்ள எப்படியாச்சும் வாமா. நாளைக்கு வர சனிக்கிழமை பாத்துக்கோ. அப்புறமா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோர்ட்டு லீவு. அப்புறம் 2 நாள் இங்கேயே வச்சிருவா. எதையாச்சும் பண்ணி இன்னைக்குள்ளேயே எங்களை வெளியே எடுக்க பாரு. சனியன் போனா போது, இந்த கிழவியும் எடு. இந்த கிழவி இருந்தா இங்க உண்மையை சொல்லி என்னை திரும்ப திரும்ப இங்க வர வைப்பா, சரியா?
சரிடி சரி, நான் போயிட்டு கட கடன்னு அந்த லாயர் கூட்டிக்கிட்டு வாரேன், சரியா? என் ஆசை மவளை அடிச்சு கண்ணெல்லாம் உடைச்சு வச்சிருக்காங்களே, சாப்பிட்டியாடி ஏதாச்சும்?
எம்மா சாப்பாடே தர மாட்டாமா இவ. அடிக்க மட்டும் செய்யறாமா. என்னால முடியல, தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிருமா, ப்ளீஸ்மா.
நீ அழுவாதடி என் சங்க மவள. நான் போயிட்டு அந்த லாயர் கிட்ட பேசி எப்படியாச்சும் இன்னைக்குள்ள நான் வெளியே எடுத்துறேன். சரி அம்மா போயிட்டு வாரேன்.
சரிம்மா.